வெளிநாட்டிலிருந்து வந்தவர் விமான நிலையத்தில் அதிரடி கைது. ரணில் சாணக்கியனுக்கு வழங்கியது 400 அல்ல 800 மில்லியனில் மோசடி, அதிர்ச்சி தரும் உண்மைகள். மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் சிக்கல். போலீஸ் அதிகாரியை தாக்கிய சந்தேக நபருக்கு விளக்கமறியல். இலங்கை வரலாற்றில் இன்டர்போலின் உதவியுடன் வெளிநாட்டில் இடம்பெற்ற அதிரடி கைது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை கட்டுப்படுத்த அனுர தரப்பு எடுக்கவுள்ள அதிரடி நடவடிக்கை. ஹரணியிடம் வாக்குமூலம், ரணில் சந்திப்பு விவகாரம் குறித்து சிஐடி விசாரணை. கெஹல் பத்தரவை கைது செய்யும் திட்ட பின்னணியில் இந்திய புலனாய்வு. சித்துப்பாத்தி மனித புதைகுழி 177 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம். தொடர்வன விரிவான செய்திகள். சுமார் 2 கோடி ரூபாய் பெறுமதியுடைய அதிநவீன கைத்தொலைபேசிகள் மற்றும் ஏலக்காயை சட்டவிரோதமாக நாட்டிற்குள் கொண்டு வந்தவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் 36 வயதுடைய கொழும்பைச் சேர்ந்தவர். அவர் வியாழக்கிழமை காலை இலங்கை ஏர்லைன்ஸ் விமானம் UL 226 மூலம் துபாயில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளதுடன் அவரிடம் இருந்து 6 பயண பைகளிலிருந்து அதிநவீன கைத்தொலைபேசிகள் 165 மற்றும் 102 கிலோகிராம் ஏலக்காய் கைப்பற்றப்பட்டுள்ளது. நாட்டிற்குள் கைத்தொலைபேசிகள் இறக்குமதி செய்ய இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் அனுமதி தேவை. அதே நேரத்தில் ஏலக்காய் இறக்குமதி செய்ய அந்நாட்டிலும் இலங்கையிலும் உள்ள பல்வேறு நிறுவனங்களின் அனுமதி தேவை. இந்நிலையில் சட்டவிரோதமாக குறித்த பொருட்களை கொண்டு வந்த சந்தேக நபரை கைது செய்த விமான நிலைய சுங்க அதிகாரிகள் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனுக்கு அபிவிருத்திக்காக 400 மில்லியன் ஒதுக்கினார். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா 800 மில்லியன் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கின்றார் என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் வர்த்தகருமான ஆண்டனி சில்குமார் தெரிவித்திருக்கின்றார். எனவே மிகுதி 400 மில்லியன் ரூபாய் எங்கே, என்ன நடந்தது? இந்த மோசடி தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ஜனாதிபதி விசாரணை குழு ஒன்றை நியமித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய போதே ஆண்டனி செல் ராஜ்குமார் இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்துரைத்த அவர், அண்மையில் கச்சேரியில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் என் மீது நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அப்பட்டமான பொய் குற்றச்சாட்டு ஒன்றை வைத்திருந்தார். எனவே அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் என் மீது சுமத்தப்பட்ட பொய் குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டும் என இந்த ஊடக சந்திப்பை ஏற்படுத்தினேன். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அபிவிருத்திக்காக அவருக்கு 400 மில்லியன் ரூபாய் பணத்தை ஒதுக்கினார் என்றும் கூறியிருக்கின்றார்.
எல்லை நிர்ணய குழு ஒன்றை மீண்டும் நியமித்தால் மாகாண சபை தேர்தலை இன்னும் 3 ஆண்டுகளுக்கும் நடத்த முடியாத நிலை ஏற்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் காலவரையின்றி பிற்போடப்பட்டுள்ளமை தொடர்பில் பெப்ரல் அமைப்பு 28ஆம் தேதி வியாழக்கிழமை கொழும்பில் ஏற்பாடு செய்திருந்த கலந்துரையாடலில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். இதன் பொழுது அவர் மேலும் தெரிவிக்கையில், 2017ஆம் ஆண்டு மேற்கொண்ட ஒரு சில தந்திரமான நடவடிக்கைகளினால் மாகாண சபை தேர்தல் பிற்போடப்பட்டது. இதனை சவாலுக்குட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் 12 அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இதன் பிரதிபலனாகவே மாகாண சபைகளின் பதவிக்காலத்தை குறைக்க முடியுமே தவிர அதிகரிக்க முடியாது என்று தீர்ப்பு கிடைக்கப்பெற்றது. பாராளுமன்றத்தில் அரசியல் கட்சித் தலைவர்கள் உரிய நடவடிக்கைகளை அப்போது எடுக்கவில்லை. அது தவறு. அறிக்கையை தாமதப்படுத்தியவர்களை தவறிழைத்தவர்கள். எல்லை நிர்ணய குழு ஒன்றை மீண்டும் நியமித்தால் மாகாண சபை தேர்தலை இன்னும் 3 ஆண்டுகளுக்கும் நடத்த முடியாத நிலை ஏற்படும். அரசு அதிகாரிகள் மற்றும் மாகாண ஆளுநர்களின் நிர்வாகத்தை காட்டிலும் அரசியல்வாதிகளின் நிர்வாகம் 100க்கு 100% சிறந்தது. அரசியல்வாதிகளினால் இடம்பெறும் ஊழல் மோசடிகளை தடுக்க முடியும். அரசு அதிகாரிகள் ஆளுநர்களினால் இடம்பெறும் ஊழல் மோசடிகளை எவராலும் தடுக்க முடியாது. மீளாய்வு குழுவுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்திலும் சிக்கல் காணப்பட்டது. தேர்தலை பிற்போடுவதற்காகவே எல்லை நிர்ணய குழு நியமிக்கப்படும். தேர்தலை பிற்போட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளவர்கள் குழுவை சவாலுக்குட்படுத்துவார்கள் என்றார். கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அருகில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை செப்டம்பர் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்தோனேஷியாவில் 5 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் ஒரே நேரத்தில் கைது செய்யப்படுவது வரலாற்றில் முதல் முறை என்று போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய கூறியுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்வது தொடர்பாக இன்று காலை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய போலீஸ் மா அதிபர், கைது செய்யப்பட்ட 5 நபர்களும் தற்போது இன்டர்போலால் வெளியிடப்பட்ட சிவப்பு அறிவிப்புகளுக்கு உட்பட்டவர்கள் என்று தெரிவித்துள்ளார். இலங்கை போலீசாரின் ஒருங்கிணைப்பு மற்றும் இன்டர்போலின் உதவியுடன் இந்தோனேஷிய போலீசார் தொடர்புடைய குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் இந்த நாட்டில் அரசியல் திட்டமிட்ட குற்றங்களில் ஈடுபட்ட வரலாறு இருப்பதாகவும் தற்போது அந்த சூழல் மாறிவிட்டதாகவும் குற்றவாளிகளுக்கு அரசியல் பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகி வருவதாகவும் பிரியந்த வீரசூரிய விளக்கம் அளித்தார். இந்த நாட்டில் செய்யப்படும் பல குற்றங்கள் வெளிநாடுகளில் இருந்து வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் மேற்கொள்ளப்படுகின்றன என்றும் அரசியல் செல்வாக்கு இல்லாமல் அத்தகைய நபர்கள் தொடர்பாக சட்ட முடிவுகளை எடுக்க பாதுகாப்புத்துறைக்கு தற்போது அறிவுறுத்தல்கள் கிடைத்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கான சிறப்பு நீதிமன்ற அமைப்பை நிறுவுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை கூறியிருக்கின்றார். அதன்படி பல சிறப்பு உயர் நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் தொடர்பான நடவடிக்கைகள் விரைவாக முடிக்கப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் ஹரணி அமரசூரிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்ப்பதற்காக தேசிய வைத்தியசாலைக்கு சென்றதாக பரவிய செய்தி தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பிரதமர் அலுவலகம் பதிவு செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த விசாரணை தொடங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதன்படி சிஐடியினர் நேற்று மாளிகாகந்த நீதவான் லோச்சனி அபய விக்ரமவிடம் இது குறித்து அறிக்கை அளித்துள்ளனர். இந்த நிலையில் பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் அவரது பாதுகாப்பு பணியாளர்களிடம் இருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் சிஐடிக்கு உத்தரவிட்டுள்ளது. பிரதமர் மற்றும் அவரது பாதுகாப்பு பணியாளர்களிடம் இருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்த பிறகு தேவைப்பட்டால் தேசிய வைத்தியசாலையின் கேமரா காட்சிகளையும் ஆய்வு செய்ய அனுமதிக்கலாம் என்று நீதிமன்றம் கூறியுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இதுவரை 177 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் 164 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் யாழ்ப்பாணம் 36வது நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்பட்டன. இந்த அகழ்வு பணிகளில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லைய பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள் மற்றும் தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டன. முதலாவதாக அடையாளப்படுத்தப்பட்ட இடத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் புதிதாக 9 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் மொத்தம் 164 எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளன.
சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் 36ஆம் நாள் புதிதாக 8 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு 6 அதிலிருந்து மீட்கப்பட்டது. மொத்தமாக இதுவரை 177 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு 164 அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அகழ்பணி தொடர்ந்து 37ஆம் நாள் அகழ்பணி நாளை நடைபெற இருக்கின்றது.
சான்று பொருட்கள் ஏதாவது எடுக்கப்பட்டது?
சான்று பொருட்கள் இன்றைய அகழ்பணியில் எதுவும் எடுக்கப்படவில்லை. கற்கள் போன்ற சாதாரண பொருட்கள் தான் எடுக்கப்பட்டது.
தொடர்ச்சியாக இந்த மனித புதைகுழியில் வந்து ஆடுகள் மாடுகள் போன்ற இதுகளும் மீட்கப்படுகிறது. அது சம்பந்தமான விசாரணை ஏதாவது மேற்கொள்ளப்படுது? ஏனென்றால் எலும்புக்கூடுகளுக்கு அருகிலும் அது மீட்கப்பட்டிருக்கிற காலத்தில் அந்த மீட்டவர்கள் சம்பந்தமான தகவல்கள் அவை ஏற்கனவே அதில் தெரிஞ்சிருக்கணும். அந்த மீட்ட அந்த புதைக்கே அதில் தெரிஞ்சிருக்கணும். அது சம்பந்தமான விசாரணைகள் ஏதாவது முன்னெடுக்கப்படுது? யாராவது கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க?
இது ஒரு நல்ல ஒரு கேள்வி. சிந்துபாத்தி இந்தி மயான சபைன்ற அரசியல் விதியிலேயும் கிடக்கு விலங்குகளை தாக்குறதுக்கான அனுமதி வழங்கப்படுறதுன்னு சொல்லி, ஆனால் சட்ட ரீதியற்ற முறையில் அதுகளை தாக்குகின்றவர்கள் இவ்வாறான பொருட்கள் இருக்கும்போது அதை வெளிப்படுத்த மாட்டார்கள். இது சம்பந்தமாக இப்போது குற்றப்புலனாய்வு விசாரணைகளை ஒட்டுமொத்தமாக செய்து கொண்டு வருகிறார்கள். இது சம்பந்தமான விடயங்கள் தெரிய வரும்போது அது அறியக்கூடியதாக இருக்கும். ஒரு சில இந்த சங்கத்தின் அனுமதியோடு புதைக்கப்பட்டது இருக்கின்றது. சிலது சட்ட ரீதியற்ற முறையில் புதைக்கப்பட்ட இந்த விலங்குகளின் விதங்கள் புதைக்கப்படும் போது வருகின்ற மனித எச்சங்களை அவர் வெளியால் சொல்லாதவாறு விட்டுவிட்டு போனதை நாங்கள் காண்கிறோம். பல கடந்த விடயங்களில் பார்க்கும்போது அவர்களுடைய எலும்புகள் மனித எச்சங்கள் விலக்கப்பட்டதை நாங்கள் கண்டக்கூடியதாக இருக்குது. அது சம்பந்த விசாரணையும் பிற்பாடு தான் அது சம்பந்தம் கூறக்கூடியதாக இருக்கும்.